மாதா கோயில் திருவிழா உண்டியல் வசூல்.
திருவிழா கிராண்டா இருக்கணும். இந்தாங்க ரெண்டு ரூபா.
I like you. என்ன சிலுவை? ஆ, வெறும் ரெண்டு ஒண்ணு தான் வசூலாகுது. ஒருவேளை போன வருஷம் வசூல்ல கை வச்சு தெரிஞ்சிருக்குமோ? சேச்சே, அப்படின்னு போட்டிருக்க மாட்டானே. சரிங்கண்ணா. திருவிழா தங்களால் முடிந்தது. போடுங்க.
சிலுவை சிலுவை, மார்க்கெட்ல நடக்கிற அநியாயத்தை வந்து பாரு.
டேய், என்னடா அதெல்லாம்?
அதெல்லாம் ஒண்ணு இல்ல சிலுவை. திருவிழாவுல வசூல் பண்றதுதான் பண்றோம். அதையே இந்த சினிமால ரவுடிங்க எல்லாம் மாமூல் வசூல் பண்றாங்களே, அந்த டைப்ல வசூல் பண்ணா என்னன்னு யோசிச்சேன். <laughs> பிரமாதமா ஒர்க் அவுட் ஆகுதுப்பா. ஜனங்க கூட சொல்லி கொடுத்த மாதிரி ஒண்ணு போல ரியாக்ஷன் கொடுக்குறாங்க. சும்மா டயர்டா இருக்குன்னு இப்படி கையை உதறனா அஞ்சு பத்து வச்சு எழுத்தி கையே வெயிட் ஆயிடுச்சுப்பா. இதெல்லாம் நம்ம துபாய் சொல்லி கொடுத்த ஐடியா இல்லைங்களா துபாய்?
இல்லப்பா, உங்களை விட எங்களுக்கு தான் வசூல் ஜாஸ்தி. எப்பவுமே நம்ம ஜனங்க கிட்ட கையை நீட்டுறதை விட கையை ஓகணும் வையே, காசு கடை கடன்னு விழுங்க. உன்னை பிடிக்கிறேன். ஆக்ஷன்.
இதெல்லாம் உங்க ஐடியாவா?
Cut cut cut. கதை திரைக்கதை வசனமெல்லாம் இவனது. I am only ஒளிப்பதிவு direction, just like Balu Mahendra.
டப்பா கேமரா வச்சுக்கிட்டு பாலு மகேந்திராவா?
இல்லப்பா, துபாயில இருந்து வரும்போது வாங்கிட்டு வந்தது. துரு பிடிச்சி போயிருமான்னு எடுத்தேன். அது மட்டும் இல்ல, இந்த நாய் வசூல் பண்ற பணத்துல பாதிக்கு மேல எப்படி அமைக்கிறேன், இதுல எடுத்துட்டோம்னா விட்னஸ் ரசீது விட பட்டு இல்லையா?
துபாய் அப்படின்னா இந்த முகத்துக்காக எடுக்கல, ஒரு விட்னஸ்க்காக தான் எடுத்திருக்கீங்க இல்லையா?
நம்ம ரெண்டு பேரும் முகமாடா.
Correct director sir.
எங்க ஓடுற? வசூல் பண்ண காசெல்லாம் போடுறா.
போட்டுடலாமே. லைட் இல்லாம உள்ள புகுந்திருக்கோம். வந்தாவா உட்காருங்க. ம் ம்
டேய், எதுக்கு ஒருத்தன் நோட் பண்றானே?
யார் அந்த கொப்பரை வாயனா பப்பர வாயனா?
ம் கொப்பரை வாயன்.
இப்ப கரெக்ட் பண்றேன் பாரு. கொப்பரை யார் பப்பரை யார்?
கொப்பரானா
நீங்க தானா? எதுக்காக சார் அப்படி ஒரு ராங் லுக்கு விட்டீங்க?
என்ன இருந்தாலும் ரொம்ப தப்புங்க. ஒரு கல்யாண வீட்டுல இப்படி நடந்துக்கிறது.
சரி சரி சரி, நீங்க பெரியவங்க, அதுங்க ஏதோ சின்னஞ்சிருசுங்க, கொஞ்சம் கண்டுக்காதீங்க.
எதை கண்டுக்காதீங்க? நானும் தான் மொழியில் இருக்கேன். அங்க மட்டும் ரெண்டு லட்டு.
லட்டுக்காகவா ராங் லுக் விட்டீங்க?
ஆமாயா.
அந்த லட்டை போடுறா.
அக்குதே
இந்தடா தின்னுடா.
என்ன டான்ற?
ஒரு லட்டுக்காக அலையிற உனக்கு இந்த மரியாதை போதும். சாப்பிடுறா, வேணா இதையும் சேர்த்து தின்னுடா.
எனக்கு
ஏன்டா ஆளாளுக்கு லட்டு கலையிறீங்க? திருவ எப்ப கல்யாணம்னு கேட்டா வெக்கத்துல மறையிறா, பந்தியில உட்கார்ந்தா தனியா கவனிக்கிறா. இதை விட ஒரு பொண்ணு தன்னுடைய காதலை எப்படிடா சொல்லுவா?
மௌனம் தான் காதல்னா அவ சொன்ன விதம் ஓகே. ஆனா எனக்கு சுகம் அவ வார்த்தையில சொன்னாதான்.
சிலுவ, டவுன்ல ஹம் ஆப்கே ஹை ஹை கொன்னு ஒரு ஹிந்தி படம் வந்திருக்கு, போலாமா?
ஆ அதான் நீங்க போயிட்டு வாங்க, எனக்கு செமஸ்டர் இருக்கு.
என்ன சிலுவை, எதுக்காக கூப்பிடணும்னு புரிஞ்சுக்க மாட்டேங்கிறியே.
ம் இந்தா போயிட்டு வாங்க.
இதுக்காகத்தான் உன் கூட பழகணுமா? ஒரு கம்பெனிக்காக கூப்பிட்டா காசு கொடுத்து ஃப்ரெண்ட்ஷிப்பே கேவலப்படுத்துறியப்பா.
சரி சரிப்பா.
இது நீ ஏன்பா எமோஷனல் ஆகிற? ஒரு பேச்சுக்காக சொன்னா உள்ள வச்சிடறதா?
ஆ நான் ஃபீல் ஆகுறேன்னு சமாளிக்கிறேன், நீ
அப்படி சொல்லாத சிலுவை, உண்மையிலேயே ஃபைனான்ஸ் டைட்டு, அதான் உன்னை கூப்பிட்டோம். ரொம்ப thanks சிலுவை.
வலியாத.
சிலுவ, உன்னை எங்கடா தேடுறது?
தெரியாதா? சினிமா பாக்குறதுக்கு அஞ்சு பத்து கடன் கேட்கறதுக்காக ஒரு நாய்.
தச்சா உன்ன மாதிரி நினைச்சியா? சிலுவ, உன் ஆள் சிம்லா போயிருக்கான்.
சிம்லாவா? எப்போ?
இன்னைக்கு காலையில தான் காலேஜ் டூர்.
டேய், நாம எல்லாரும் உடனே சிம்லா கிளம்புறோம்.
என்ன வண்டி ஜங்க் அடிக்குது? என்னடா ஆச்சு?
வண்டி ஸ்டார்ட் ஆக மாட்டேங்கிறா.
ஐயோ ஓட்டுறா.
ஓட்டுறதுக்கு அது என்ன குதிரையா? ஓட மாட்டேங்குதுடா.
சரி வா, ஆட்டோ பிடிச்சு போலாம்.
அதான் கரெக்ட்.
राम भजन है पाप विनाशक, राम भजन।
அவ வார்த்தையிலே I love you சொல்லணும்ன்ற பார்த்தா பம்முற, பார்த்து பார்த்து ஆயுசுல பாதி போயிருண்டா உனக்கு. இப்ப நீ போய் பேசுறியா இல்ல நான் போய் பேசட்டுமா?
ஆஹா ஆஹா.
Excuse me. Okay.
டேய் டேய் டேய், ஏதோ இசைத்தன்றல் கேக்குதே, கொஞ்சம் காட்ட.
லவ் பண்ணிருக்கியாடா நீ?
வணக்கம்.
அந்த ஃபீலிங்னா என்னன்னு தெரியுமா உனக்கு?
நடைபெற்று
என்ன பெரிய
பிரதமர் உரையாற்றினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசும்போது,
ஆ, நீ இப்படி பிரேக் அடிச்சா
ஏன் என் மேல விழுந்த? கல்யாண பத்திரிகையை டிசைன் பண்ணி அதை அடுக்கி கொடுத்து ப்ரூஃப் பார்த்து அதை நானே திரும்பி வாங்கிட்டு வந்து ச்சே, எல்லாமே நானே பண்ண வேண்டியதா இருக்கு.
அதுக்கு தான் எப்பவுமே கூட நான் இருக்கணும் மேடம்.
எடு எடு.
Bad behaviour.
தானி நானு. ஹலோ துபாய் மணி நாது.
பதினொன்னு.
Thanks.
டேய் போடா, வள வளையா துணி போடன்னு கேக்குறீங்களா? மணி கேட்கற மாதிரி சைட் அடிச்சா பாத்தீங்களா?
மணி பத்து தானே ஆகுது, ஏன் பதினொன்னு சொன்ன?
ஆமா கரெக்டு. இந்த நாயெல்லாம் மணி கேட்டு போய் என்ன பண்ண போறான்? பார்க்காம சொல்லட்டுமா? இப்போ ஒரு வீட்டு திண்ணை கிட்ட போறானா, திண்ணையில ஏற்கனவே ஒரு நாய் படுத்திருக்கான். அவன் இவனை பார்த்து சிஎம் கும்பிடுற மாதிரி கும்பிட, அவன் ஏதோ கவர்னர் மாதிரி இவன் பதிலுக்கு கும்பிட்டு துண்டு எடுத்து வெறிப்பான். வெறிச்சு படுத்துட்டு அணுகுண்டு வெடிச்சது, அதனால அமெரிக்கா அதிர்ச்சி அடைஞ்சது, அதனால அரிசி விலை ஏறினது எல்லாம் பேசுவானுங்க. ஒரு அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு வருவேன். எங்கிட்ட நேரம் அப்பவும் நான் ஏத்த மாதிரி போவேன். அப்பவும் மணி கேட்பான். நான் வேணும்னு ஆறும்பேன். அதுக்கும் பேசாம தலையிட்டே போவேன்.
துபாய் பதினொன்னுங்கிற பத்து தான் ஆகுது.
அந்த பரதேசிக்கு மணி பார்க்கவே தெரியாது, தப்பா தான் சொல்லுவான். சும்மா பந்தாக்கு வாச்சிக்கிட்டு இருக்கு நாய்.
ஹலோ ஜீன்ஸ், கல்யாண வீடு, மத்தியானம் சாப்பாடு இங்க தானே?
ஆமா.
ஆமா.
வாங்க விஷம் வச்சிடுறேன்.